வணக்கம், பத்திரிகையாளர் kodanki. Tamil சினிமாவில் வார வாரம் படங்கள் ரிலீஸ் ஆகிட்டே இருக்கும். நம்மளும் வந்து ஒவ்வொரு வாரமும் அந்த படங்களை பார்த்துட்டு மக்களுக்கு இந்த படம் எந்த லெவலில் போயிருக்கு, மக்கள் எந்த படங்களை வரவேற்கிறாங்க, என்ன மாதிரி விஷயங்கள் இருக்குன்னு விமர்சனங்கள் ரீதியாக பல பேரும் பல விஷயங்கள் பேசுகிறாங்க. நம்மளும் சில விஷயத்தை சொல்லிகிட்டு இருக்கோம். அப்படி கடந்த வாரம் வந்து வெளியான படம் வந்து mazhai pidikkatha manithan. அந்த டைட்டிலே பார்த்தீங்கன்னா ரொம்ப பொயட்டிக்காக, ரொம்ப கவிதையாக ஒரு மாதிரி வேணா விஜய் மில்டனுடைய இயக்கத்தில் ரொம்ப ஆண்டுகள் அது வந்து கிடப்பிலே இருந்து ஒரு வழியாக அது வந்து மீண்டு வந்த படம் வந்து mazhai pidikkatha manithan. இதில் வந்து vijayantony, Sarathkumar உட்பட பல பேர் நடிச்சிருந்தாங்க. இந்த படம் வந்து வெளியான அதே தினத்தில் ஒரு சர்ச்சையை சந்திச்சது. ரொம்ப அதாவது பிஃபோர் ஆக்சிடென்ட், விஜய் ஆண்டனியுடைய விபத்துக்கு முன்னாடி இந்த படத்தில் அவர் நடிச்சிருக்காரு. அதனால ரொம்ப அழகா பழைய விஜய் ஆண்டனியை நம்ம வந்து மீண்டும் ஸ்க்ரீனில், பெரிய ஸ்க்ரீனில் பார்க்கும்போது பயங்கர ஹாப்பியாக இருந்துச்சு. அந்த படத்தினோட கதை என்ன அப்படின்றதெல்லாம் நம்ம அதுக்குள்ளே போக வேண்டாம். அந்த கதை எந்த அளவுக்கு மக்கள்கிட்ட பிடிச்சிருக்கு இல்லை புரிஞ்சிருக்கு அப்படின்ற விஷயங்கள்லாம் போக வேண்டாம். ஏன்னா படம் வெளியான அன்னைக்கே பார்த்தீங்கன்னா ஒரு சர்ச்சை வந்து உருவாயிடுச்சுன்னு சொன்னேன் இல்லையா. அது என்ன சர்ச்சை அப்படின்னு சொன்னா, படம் வெளியான உடனே பத்திரிகையாளர் காட்சி போட்ட உடனே அந்த படத்தினுடைய இயக்குனராக இருக்கிற vijaymiltan ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டார். அதை படம் தொடங்குவதற்கு முன்பாக ஒரு 2D அனிமேஷன்ல ஒரு விஷயம் வந்தது, 1 மினிட் காட்சிகள். அந்த காட்சிகள் வந்து எனக்கு சம்பந்தம் இல்லை, நான் அந்த படத்தினுடைய இயக்குனராக இருந்தாலும் எனக்கு தெரியாம அந்த காட்சியை உள்ள வச்சுட்டாங்க, இதுக்கு நான் வந்து பயங்கரமா அப்செட் ஆயிருக்கேன், ஏன் இப்படிதான் நடக்குமா, ஒரு இயக்குனரை மீறி இந்த மாதிரி வேலைகள் செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லி பயங்கரமா ஆதங்கப்பட்டிருந்தாரு. ரொம்பவே கொந்தளிச்சிருந்தாருன்னு வச்சுங்களேன். அதன் பிற்பாடு இம்மீடியட்டா உடனே வந்து அந்த தயாரிப்பு தரப்புல இருந்து ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புக்கு அழைப்பு கொடுத்தாங்க. அப்புறம் என்ன நடந்ததுன்னு தெரியல, உடனடியாக அந்த சந்திப்பு வந்து கேன்சல் செய்யப்பட்டது. அப்புறம் மறுநாள் ஒரு வீடியோ போடுறாரு இதே vijaymiltan. அதுக்கு இடையிலேயே நிறைய நபர்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஆஹா இயக்குனருக்கு எதிராக பயங்கரமா சதி நடந்துருச்சு, தயாரிப்பாளர்கள் இப்படி செய்யலாமா, இயக்குனருடைய அந்த உரிமையை மீறலாமா, என்னென்னமோ சொல்லிட்டு இருந்தாங்க. நியாயம்தான், ஒரு இயக்குனரை மீறி எந்த காரியம் செய்தாலும் அது வந்து ஏற்கப்படாது. படைப்பாளிக்கு தான் படைப்பாளியுடைய முழு சுதந்திரம் இருக்கும், அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனா சொல்ல வந்த விஷயத்தை தெளிவுபடுத்துற இடத்துல நிறைய இடங்கள்ல வந்து முரண்பாடு இருக்கும்போது, முரண் இருக்கும்போது அது பேசிதான் தீக்கணுமே தவிர அது வந்து தன் குழந்தையே தானே கையை எடுத்து கழுத்தை நெரிச்சு கொள்றதுன்னு ஒண்ணு இருக்குல்ல, அந்த மாதிரி வேலையை யார் செஞ்சாலும் அது தப்பு தான். படம் வெளியாவதற்கு முன்பாக இந்த காட்சிகள் குறித்து அவர் பேசியிருந்திருக்கணும். ஆனா படம் வெளியான பிறகு சொல்றாரு. ஆனா அதுக்கு என்ன காரணம் சொல்றாருன்னா, நான் பார்க்கிற அந்த பார்த்த அந்த ஃபைனல் அவுட்ல இந்த விஷயம் இல்லை, அதன் பிற்பாடு சேர்த்திருக்காங்க அப்படின்றாங்க. இது ஏற்புடையதா இல்லைன்னு வச்சுங்களேன். எப்படி இருந்தாலும் இந்த விஷயத்துல யார் என்ன பண்ணியிருக்காங்கன்றதை தாண்டி இதுல சமரசம் செய்தவர் அடுத்த ஒரு வீடியோ வெளியிட்டார் vijaymiltan. அந்த வீடியோல என்ன சொல்லிட்டாருன்னா, எனக்கு வந்து ரொம்பவே ரொம்ப இந்த விஷயத்துல வந்து என்னோட தோளோட தோள் நின்று எனக்கு பயங்கரமா பேசி சமாதானம் பண்ணி வச்சது யாருன்னா நம்முடைய சரத்குமார் அவர்கள் தான். அவர் வந்து உண்மையிலேயே நாட்டாம தாங்க அவர். இந்த மாதிரி எந்த பஞ்சாயத்து வந்தாலும் டக்கு நின்று அதை வந்து என்ன அப்படின்னா சைலண்டா பேசி முடிக்கக்கூடிய ஒரு நல்ல மனிதர்னு வச்சுங்களேன். இந்த விஷயத்துல அவர் தான் தலையிட்டாரு. பேசி தீர்த்ததனுடைய விளைவாக அந்த 1 மினிட் காட்சி எடுக்கப்பட்டு இப்போ எல்லா திரையரங்களும் ஓடுதுன்றாங்க. இப்போ நீங்க திரையரங்களை பார்க்குறவங்களுக்கு தெரியும் அந்த காட்சி எடுத்துட்டாங்களா இல்லை இருக்கான்னு தெரியாது. ஸோ அந்த காட்சி எடுத்துட்டாலும் இந்த படம் வந்து எப்படி மக்கள்கிட்ட புரியும் அப்படின்னா, மக்கள்கிட்ட போய் இந்த படம் என்னவா சேர்ந்துருக்கு அப்படின்னா, ஏற்கனவே vijayantony நடிப்புல வெளிவந்த படம் வந்து சலீம். சலீம் படம் என்ன தாக்கத்தை மக்கள்கிட்ட ஏற்ப, அது வந்து ஓரளவுக்கு வந்து மக்கள்கிட்ட வந்து நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுத்த படம். அதுல வித்தியாசமான ஒரு கதாபாத்திரம், வித்தியாசமான எண்டோட முடிச்சிருப்பாரு vijayantony. அந்த படத்தினுடைய தொடர்ச்சியாக தான் இது சலீம் 2 தான் இது அப்படின்னு பேச ஆரம்பிச்சாங்க. இந்த விஷயம் இதோட முடிஞ்சிருச்சு. ஏன்னா இயக்குனர் முதல் நாளே சொன்னாரு ரிலீஸ் அன்னைக்கு, அது வந்து நான் இல்லைங்க, எனக்கு தெரியாம இது பண்ணிருச்சுங்க அப்படின்னு சொன்னவர் மறுநாளே பஞ்சாயத்து பேசிட்டாங்க, எனக்கு எல்லாம் சுமூகமாயிருச்சு, நான் வந்து ரொம்ப ஹாப்பி ஆயிட்டேன், எனக்காக பேசின சரத்குமார்னு சொல்லி அந்த பிரச்சனையை முற்றுப்புள்ளி வச்சுட்டாருன்னு எல்லாரும் நினைச்சிருக்கும் போது, அப்படித்தாங்க நீங்களும் நினைச்சிருப்பீங்க, அப்படிதான் நானும் நினைச்சிருப்பேன். இப்ப திடீர்னு சம்பந்தமே இல்லாம vijayantony நான் அவன் இல்லைன்னு ஒரு அறிக்கை விட்டுருக்காரு. என்னடா ஸ்டேட்மெண்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த ஸ்டேட்மெண்ட்ல அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த ஒரு நிமிட காட்சிகள் வந்து இந்த படத்துல நான் இந்த mazhai pidikkatha manithanல முன்னோட்டமாக அது படம் தொடங்குவதற்கு முன்பாக வரக்கூடிய அந்த ஒரு நிமிட காட்சியே அதற்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, நான் அவன் இல்லை, எல்லாரும் சொல்ற மாதிரி இது vijayantony தான் சேர்த்துட்டாரு, vijayantony தான் அது உள்ள கொண்டு வந்து உள்ள வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டாருன்னு சொல்ற மாதிரி இந்த சம்பவத்துக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லைன்னு அவரும் கை கழுவிட்டார். என்ன கை கழுவுனாலும் என்ன இந்த விஷயத்தை குறித்து பேசினாலும் மக்கள்கிட்ட இந்த படம் போய் சரியா சேர்ந்திருக்கா அப்படின்னா பெருசா போய் சேரவே இல்லை. அதற்கு என்ன காரணம்னா, திரைக்கதை சொல்ல வேண்டிய விஷயத்தை சரியாக சொல்லாமல் புரிஞ்சு கொள்ள முடியாத அளவுக்கு ஒரு திரைக்கதை இருக்கும்போது அதை புரிய வைக்க வேண்டிய விஷயம் எல்லாருக்கும் உண்டு. அதை முதல்ல நீங்க வந்து எதை நோக்கி பயணப்படுதுன்னே புரியவே இல்லை அப்படின்ற விஷயம் வந்து படம் பார்க்கிற எல்லாருக்கும் ஏற்படுவது இயல்பு இந்த படத்துல. அது என்ன அவர் இயக்குனர் பார்வையில சொல்ல ஒருத்தட்டையுமே சொல்ல முடியாது இல்ல. படம் பார்க்குற எல்லார்கிட்டையும் அந்த கதை என்ன தெரியுமாங்க, இது இப்படி தொடங்குதுங்க, இப்படி தொடங்குதுங்க, அந்தமான் போகுதுங்க, இப்படி வருதுங்க, இப்படி வருதுங்க, இவர் இன்னாருங்க, இவர் ஏன் இங்க போனாருங்க, இவர் யார் தெரியுமாங்க, ஆனா இது வந்து சலீம் 2 இல்லைங்க அப்படின்னு வந்து ஒரு ஒருத்தர்ட்டையும் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஸோ சர்ச்சைகள் ஏற்பட்டாலும் அதன் மூலமாகவாது mazhai pidikkatha manithanஐ எல்லாருக்கும் பிடிக்கணும், ரசிகர்களுக்கு பிடிக்கணும்னு ட்ரை பண்ணிட்டே இருக்காங்க. ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு விஷயங்களும் அந்த படத்துக்கு சர்ச்சையாவே வந்துகிட்டு இருக்கு. ஆனாலும் தியேட்டர்ல அந்த படம் எவ்வளவு ரெஸ்பான்ஸ் இருக்கு அப்படின்னா பல தியேட்டர்கள் காத்து வாங்குது அப்படின்றது தான் வருத்தமான உண்மை. ஸோ இப்போ நம்ம வந்து இந்த வாரம் கடந்த வாரத்துல நிறைய படங்கள் வந்துச்சு. அதுல வந்து pechi அப்படின்னு சொல்லி ஒரு படம் வந்தது. அந்த படத்தை வந்து முழுக்க முழுக்க ஒரு ஹாரர் படம் தான் அது. ஒரு காட்டுக்குள்ள அந்த ட்ரெக்கிங் போவாங்கல்ல, ட்ரெக்கிங் போறவங்க என்னைக்குமே சொல் பேச்சு கேட்க மாட்டாங்க. அதுவும் வந்து அரசு விதிகளை மதிக்க மாட்டாங்க. அதுவும் அந்த கைடு சொல்றதையும் கேட்க மாட்டாங்க. இந்த மாதிரி வந்து ஒரு தருதலைகளா போயிட்டு இருக்கிற ஆட்கள் எங்கேயா போய் வம்புல மாட்டிப்பாங்க. சமீபத்துல கூட நிறைய ட்ரெக்கிங் போனவங்க தீயில மாட்டிட்டு செத்து போனதை பார்த்தோம். மலை உச்சியில போய் மாட்டிக்கிட்டு மீண்டு வர முடியாம அவஸ்தைப்பட்டதை பார்த்தோம். அப்புறம் வாகனங்கள் போய் மாட்டிக்கிட்டு வெளியில வர முடியாம மழை வந்து ஒரு பயங்கர காத்தடிச்சு அவர்களை போய் வந்து இராணுவம் மீட்டதெல்லாம் பார்த்தோம். அந்த மாதிரி நிஜத்துல நிறைய நடக்கும். அதை மையப்படுத்தி இந்த படத்தை வந்து எடுத்திருக்காங்க. இதுல வந்து ஒரு சின்ன கற்பனையும் கலந்து அதுல ஒரு ஹாரர், ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு சின்ன பட்ஜெட்ல ஒரு ஹாரர் படம் வந்திருக்குன்னு அந்த படம் இன்றைக்கு மக்களால் நிறையவே அதிகமான வரவேற்பை பெற்றிருக்கு அப்படின்றது ஆச்சரியமான விஷயம் தான். சின்ன படம் போட்ட 2 நாளுக்கு அப்புறம் படம் இருக்காது தியேட்டர்ல. இது வந்து கிட்டத்தட்ட அடுத்த வார ரிலீஸ் வரைக்கும் தள்ளுது அப்படின்னு சொன்னாலே பெரிய விஷயம். தியேட்டர்ஸும் கூடி இருக்குன்னு சொல்லும் போது அது பெரிய விஷயமா தான் இருக்கு. இது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த தள்ளுது அதிகமாவது நமக்கு வந்து கிடைக்கல அப்படின்ற விஷயங்கள் வரும்போது இன்னொன்று தள்ளுது இன்னொன்று கிடைக்கலன்ற விஷயத்தையும் நம்ம பதிவு பண்ணா சரியா இருக்கும்னு தோணுது. அது என்ன அப்படின்னு சொன்னா, நம்ம நடிகர் vijay அவருடைய அரசியல் மாநாடு. ஏன்னா இப்போ படம் வந்து 5ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. இப்போ எல்லாம் அதுக்கான விஷயங்கள் போயிட்டு இருக்கு. அந்த முதல் சிங்கிள், செகண்ட் சிங்கிள், தேர்ட் சிங்கிள்லாம் நீங்களே பார்த்து எல்லாம் முடிச்சிருப்பீங்க. இப்போ பாட்டு ஏன் இப்படி வந்து வந்திருக்கு, பாட்டு ரொம்ப பயங்கரமா இருக்குன்னு சொல்றதை விட நெட்டிசன்கள் இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, அந்த பாடல் காட்சியில அவருடைய தோற்றம் இருக்குல்ல, அந்த ஏஐ டெக்னாலஜியில அவருடைய தோற்றத்தை வச்சு பயங்கரமா ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அது பெரிய மன உளைச்சலை கொடுத்துருக்கு எல்லா ரசிகர்களுக்குமே. அவங்க எதிர்பார்த்த வேறொரு விஜய இவங்க வேற மாதிரி காட்டி பயங்கரமா பாடாவதி ஆக்கி விட்டுட்டீங்க அப்படின்னு சொல்லி பயங்கர வருத்தத்துல இருக்காங்கன்றது தான் நிதர்சனமான உண்மை. இது ஒரு பக்கம் சினிமால போயிட்டு இருக்கு. சரி, படம் வரப்போகுது, சார் படத்துக்கு வந்து ஆடியோ லான்ச் கிடையாதுன்ட்டாங்க, நிறைய விஷயம் இல்லைன்ட்டாங்க. இன்னொரு சிங்கிள் இருக்குன்றாங்க, அது வந்து trisha கூட ஒரு பாடல் இருக்கு அப்படின்றாங்க. அது எப்போ ரிலீஸ் ஆனா படத்துக்கு முன்னாடி ரிலீஸ் பண்ண போறேன்னு சொல்றாங்கன்னு ஒரு பக்கம் இருந்தாலும் மாநாட்டுக்கு இடம் தேடிக்கிட்டு இருக்காரு. நம்ம கூட சொன்னோம், திருச்சியில வந்து மாநாடு நடத்துறதுக்கு மதுரையில பிளான் பண்ணாங்க, நடக்கல. திருச்சியில பிளான் பண்ணியிருக்காங்க, ஒரு பைபாஸ் கிட்ட தான் மாநாடுன்னு கடந்த வீடியோல கூட சொல்லியிருந்தோம் நம்ம. ஆனால் இப்ப கிடைக்கிற தகவல் என்னன்னா, அங்க கூட அவங்களுக்கு இல்லையா. என்னடா மதுரைக்கு வந்த சோதனை, என்னடா திருச்சிக்கு வந்த சோதனை, என்னடா tvkக்கு வந்த சோதனை நினைக்கிறீங்களா? நிஜம்தாங்க. இவர்களுக்கு எந்த இடத்த போய் கிடைச்சாலும் அந்த இடத்துக்கு சொந்தக்காரர் கொடுப்பதற்கு தயாராக இருந்தா கூட அங்க லோக்கல் அரசியல் பிளஸ் வந்து ஆட்சியாளருடைய அனுசரணை, ஆட்சியாளருடைய தயவெல்லாம் இருந்தா தானே ஒரு மாநாடு நடத்த முடியும். இல்லைன்னா பெரிய சிக்கலாயிடும்ல. பெரும்பாலும் அரசியலுக்கு யார் வந்தாலும், அது விஜய்னு இல்லை, யார் வந்தாலும் புதியவர்கள் வரும்போது அவருடைய செல்வாக்கை பார்த்து எல்லா இடத்துலையும் அவருக்கு நெருக்கடி வரதான் செய்யும். அந்த நெருக்கடியெல்லாம் தாண்டி ஜெயிக்கிறவங்க மட்டும்தான் நம்ம அரசியல் காலத்துல நிற்க முடியும். இது காலங்காலமாக இந்த பிரச்சனை நடந்துகிட்டு தான் இருக்கு. இப்போ இந்த பிரச்சனையில விஜயகாந்த் பார்க்காத பிரச்சனையா எவ்வளவு பிரச்சனைகளை பார்த்தாரு. ஒரு கட்டத்துக்கு மேல பொங்கி எழுந்துதான் ஒரு கல்யாண மண்டபத்துல, கல்யாண அந்த வீட்டுலதான் மைக்கு பிடிச்சி பேசும்போது சொல்றாரு, நான் கட்சி ஆரம்பிக்க போறேன், கொடி அறிவிக்க போறேன், நான் எல்லாம் பண்றேன், நான் அரசியலுக்குள்ள வர்றேன் அப்படின்னு சொல்லி நம்ம AR Murugadoss அவருடைய திருமணத்துல தான் கள்ளக்குறிச்சியில பேசுறாரு.
அதன் பிற்பாடு தான் அவங்க வந்து அது பேசுவதற்கு காரணம் என்னன்னா, அவருடைய கொடி அதுக்கு முன்னாடியே ராஜ்யம்னு படம் மூலமா கொடியெல்லாம் அறிமுகம் ஆயிடுச்சு. அந்த கொடியெல்லாம் வெட்டி சாய்ச்சாங்க, பயங்கர பிரச்சனை கலந்தது. எல்லாத்துக்கும் காரணம் யாருன்னா பாமக. இது எல்லாத்தையும் எதிர்த்து தான் அவங்க ஊர் வட மாவட்டத்தில் தான் அவங்க அந்த ஊர்லயே போய் அவர் வந்து பேசினாரு. அதன் பிற்பாடு அவர் வந்து மாநாடு போட்டார், மதுரையில நிறைய விஷயங்கள் பண்ணாரு. அப்புறம் அரசியல்ல ஒரு பெரிய வளர்ச்சி இருந்துச்சு. அவர் காலத்திலேயே அவருடைய வீழ்ச்சியை அவர் பார்த்துட்டாருன்னு வச்சு இப்போ அவர் வந்து மறைவு. ஸோ அதனால அந்த இடம் வெற்றிடமா மாறி போச்சு. இப்போ விஜய்க்கு வந்து இடம் மாநாடு தேடிட்டு இருக்க, முதல் மாநாடு அரசியல் மாநாடு நடத்த போறாங்கன்னா அந்த மாநாட்டின் மூலமாக அவங்க சொல்ற விஷயம் என்னவா இருக்கும் அப்படின்னா, டெஃபினட்டா நீங்க மாநாடு நடத்துற எல்லாருக்கும் தெரியும், மாநாட்டுக்கு வரக்கூடிய நபர்களுடைய எண்ணிக்கையை எவ்வளவு தூரம் அதிகப்படுத்தி காட்டுறோமோ அதுதான் இவர்கள் அரசியலுடைய அடுத்த கட்ட நகர்வுக்கு, இவங்க அடுத்த ஸ்டெப்புக்கு போறதுக்கு இந்த மாநாடு தான் மிக முக்கியமான பங்கா இருக்கும். அதில் சொல்லப்பட கருத்துக்கள், சொல்லப்படுற பைலா, சட்டத்திட்ட விதிகள்லாம் சொல்லுவாங்க இல்லையா, நான் என்னென்ன பண்ண போறேன், மக்களுக்கு இதெல்லாம் நான் வச்சிருக்கேன், இந்த திட்டங்கள் வச்சிருக்கேன், எனக்கு நீங்க அதிகாரம் கொடுத்தா நாங்க இதெல்லாம் செய்வோம் அப்படின்னு சொல்லி சில விஷயங்கள்லாம் சொல்லுவாங்கல்ல. இது மக்கள்கிட்ட போய் ரீச் ஆகணும்னா அங்க மக்களை நிறைய கூட்டி சேர்க்கணும். இந்த மாநாடு குறித்து தானே அவ்வளவு பெரிய இடம் வேணும். இப்போ மதுரையிலும் இல்லைன்ற நிலைமை ஆகி போச்சுன்னா திருச்சியிலையும் இடத்திற்கு வந்து சிக்கல் இருக்கு. ஏற்கனவே திமுக நடத்துற இடத்துல தான் இவங்க ட்ரை பண்ணாங்க அப்படின்னா அங்க அந்த இடத்தை பெறுவதில் சட்ட சிக்கல் இருக்கு, பெறுவதில் பிரச்சனை இருக்கு, கொடுக்க மாட்டேங்கிறாங்க, அதுலயும் நிறைய முட்டுக்கட்டைகள் போடப்படுது, முரண் இருக்கு அப்படின்னு ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. அப்போ எங்க தாண்டா மாநாடு நடத்துறது? இப்போ vijay பொறுத்த வரைக்கும் என்னன்னா, எந்த ஊர்ல பண்ணாலும் பரவாயில்ல, ஆனால் எல்லாருக்கும் சென்டரா ஒரு இடம் வேணும். ஏன்னா அந்த அந்த கடைக்கோடியில் இருக்க கன்னியாகுமரியில இருந்தும் ரசிகர்கள் வரணும், சென்னையில இருக்கிறவங்களும் வரணும். இது மாதிரி எங்கேயாவது ஒரு இடத்துல, அதுவும் பைபாஸை ஒட்டி தான் பார்க்கணும்னு சொல்லி உத்தரவு போட்டிருக்காராம். அதுதான் இப்ப தேடுதல் வேட்டை தேடிட்டு இருக்காங்க. ஏன்னா பல சேலம் ஆத்தூர் ரூட்ல கூட நிறைய இடங்கள் பார்த்ததா சொல்றாங்க. இன்னும் அதிகாரப்பூர்வமாக அவர்கள் தரப்புல இருந்து வந்தா மட்டும்தான் இதுதான் இந்த இடம்னு தெரியும். ஆனாலும் அரசாங்கத்தினுடைய நெருக்கடி இருக்கு அப்படின்னா நிச்சயமா இருக்கதான் செய்யும். அதை தாண்டினாதாங்க நீங்க அரசியல்ல ஜெயிக்க முடியும். இப்ப ஒருத்தர் வந்து நமக்கு இந்த நெருக்கடி கொடுக்குறாங்கன்னு சொன்னா, நீங்க எப்பவுமே பாத்தீங்கன்னா, நீங்க தங்கம் பளபளப்பா இருக்கு அப்படின்னா அதை நெருப்புல சுட்டா மட்டும்தான் அது பளபளப்பு வரும். சும்மா எடுத்த உடனே மண்ணுல இருந்து வெட்டி எடுத்த உடனே தங்கம் பளபளப்பாயிராது, நகையா மாத்திர முடியாது. அது நிறைய நீங்க வந்து அவ்வளவு பெரிய ஹீட்டையும் தாங்கி, அவ்வளவு பெரிய அடல்ஸையும் தாங்கி, அவ்வளவு பெரிய தாக்குதலை தாங்கி தான் அந்த தங்கம் பளபளப்பாகுது. அந்த மாதிரி வந்து vijay குறித்து என்ன கருத்து வந்தாலும் அதை எடுத்துக்கிட்டு அடுத்த கட்டத்தை நோக்கி போகணும். ஆஹா, எங்க தலைவர் அப்படி பேசிட்டீங்களே, எங்க தலைவர் அப்படி சொல்லிட்டீங்களே, இது இப்படி ஆகி போச்சே, இப்படி அந்த அந்த எதிர்விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா பொது வாழ்க்கைக்கே வரவே கூடாது. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஆனா vijay ரசிகர்கள் சினிமாக்குள்ள இருந்து வர்றதுனால சினிமால அதுவும் சோசியல் மீடியால அவங்க பண்ற அட்ராசிட்டிலாம் இருக்குல்ல. இப்ப நான் ஒரு வீடியோ பேசுறோம் அப்படின்னா நாம ஏதோ விஜய்க்கு எதிராக பேசுற மாதிரி நினைச்சிட்டு கீழே ஒரு கமெண்ட் போட்டுட்டே இருப்பாங்க. நீங்க என்ன போட்டாலும் அது எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாதுன்னு வச்சுங்களேன், அது தப்பு இல்லை. ஆனா அந்த நேரத்துல உருப்படியா ஏதோ ஒரு வேலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது பிரயோஜனமா இருக்கும். இதே மாதிரி இப்ப விஜய்க்கு மாநாட்டுக்கு இடம் தேடிட்டு இருக்கிற நேரத்திலேயே இன்னொரு கூட்டம் கிளம்பி இருக்கு. என்ன கூட்டம்னா, இப்போ அடுத்து இப்ப விஜயனுடைய இடம் வெற்றிடமாக போகுது. தமிழ் சினிமாவில வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து சினிமாவில இருந்து ஒதுங்குறாரு, அப்போ அந்த இடம் வெற்றிடமாகுது. அப்போ அதுக்கு அந்த இடத்த இவர் பிடிச்சிருவார், அவர் பிடிச்சிருவார், பல பேர் பல விஷயங்கள் ஜோசியம் சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே நான் சொல்றது என்னன்னா, யாருடைய இடத்தையும் யாராலையும் பிடிக்க முடியாது. அது அவரவருடைய இடம், அவரவருடைய செல்வாக்கு, கடைசி வரைக்கும் அது அவங்களுக்கான செல்வாக்கு தான். தியாகராஜ பாகவதருடைய சாதனைகள் இப்ப யாராவது முறியடிக்க முடியுமா? சிவாஜி கணேசனோட சாதனை யாராவது முறியடிக்க முடியுமா? ரஜினிகாந்தோடைய சாதனை யாராவது முறியடிக்க முடியுமா? யாராலையும் முறியடிக்க முடியாது. ஆனா அவர்களுக்கான இடம் அதுதான், அதை மாத்திக்கவே முடியாது. இதுக்கு இடையில என்ன நடக்குது அப்படின்னா, ஒரு பக்கம் vijay வந்து சினிமாவில இருந்து அப்படி ஒதுங்குறாரு அப்படின்னு ஒண்ணு, இன்னொரு பக்கம் வந்து விஜயோடு கம்பேரிட்டிவா நம்ம பேசிக்கிட்டு இருக்கிற ஆட்கள் யாருன்னா ajith தான். உடனே அஜித்தையும் நம்ம ஓரங்கட்டிட்டா கரெக்டா வந்துடும்னு சொல்லி ajith மீதான வன்மத்தை கக்க ஆரம்பிச்சிருக்கு ஒரு கூட்டம். சரி, vijay அஜித்னாவே வன்மம் கக்குவதற்கு ரசிகர்கள் பயங்கரமா இருப்பாங்க. அதனால அவருக்கு வந்து பயங்கரமா ஒரு பிரச்சனை இருக்கு, அவர் வந்து சினிமா விட்டே ஒதுங்கிட போறாரு. நம்ம கூட சொல்லியிருந்தோம் அவருக்கு வந்து உடல்நல குறைவு இருக்கு, நிஜமாவே அவருக்கு ரொம்ப நாளாவே பிரச்சனை இருக்குங்க. அவர் அதையெல்லாம் தாண்டி தான் சினிமாவில் நடிச்சிட்டு இருக்காரு. சொல்ற இடத்துல சொல்ற நேரத்துல சினிமாவை முடிச்சு கொடுக்குறாரு. நீங்க அவர் கொடுக்குற தேதியை பயன்படுத்தாம வேஸ்ட் பண்ணாங்கன்னா அது தாமதமாகுது. அதுக்கு ajith காரணமாக இருக்க வாய்ப்பு இல்லை. இப்ப அடுத்த படத்தை அவர் கமிட் பண்ணிட்டாரு, அதுக்கான வேலைகள் போயிட்டு இருக்கு. இது இடையிலேயே அவர் வந்து தனக்கான ஓய்வையும் எடுத்துக்கிறாரு, அந்த படத்தையும் கரெக்டா முடிச்சு கொடுக்கறதுக்கு ஒரு பிளான் வச்சிருக்காரு. நம்ம கடந்த வீடியோல தெளிவா சொல்லியிருக்கிறோம்.